ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க வெற்றிகரமாக பிஜிடிஆர்பிக்கான Tamil eligible test psychology GK நம்ம போட்டு கொடுத்துருந்தோம். ஸோ எல்லாரும் எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு இருப்பீங்க. தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் எழுதுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? சரிங்க கேஸ், நம்ம வந்து இப்போ அதில் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து கேட்ட அந்த 30 கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்க இருந்து கேட்டிருக்காங்க, அதனோட புக்கு ப்ரூஃபோட தான் வந்து இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இது வந்து நான் கொஸ்டின் வந்து ஏ டைப். இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஏ டைப் கொஸ்டினுங்க, ஏ மாடல் கொஸ்டின். ஓகேங்களா? அதனால சீரியஸ் வந்து ஏ சீரிஸ். உங்களுக்கு வந்து கொஸ்டின் வந்து சேஞ்ச் ஆயிருக்கலாம். ஓகேங்களா? அதனால அதுக்கேற்றாப்புல நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து நோட் பண்ணி கூட வச்சுக்கோங்க. கொஸ்டின் பேப்பரில் பேஜ் நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா புக்கில் கூட நீங்கள் என்ன பண்ணி வச்சுக்கோங்க, நோட் பண்ணி வச்சுங்க. ஏன்னா இது வந்து நியூ எடிஷன். ஓகேங்களா? ஸோ முழுக்க முழுக்க நியூ எடிஷன்ல இருந்து கேட்டிருக்காங்க. ஸோ நான் உங்களுக்கு வந்து ஓல்டு எடிஷன் வந்து பண்ணி கொடுத்துருப்பேன். எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு நிறைய நான் பண்ணி கொடுத்துட்டேன், பேர்டன் தான் இருந்தாலும் நம்ம இதுலேருந்து படிப்பினை கற்றுக்கிட்டோம். இதுக்கப்புறம் வந்து நம்ம நியூ எடிஷன் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கலாம். கான்ஃபிடண்ட்டாக வந்து இதுக்கப்புறம் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டினை பொறுத்தவரையிலும் நெய்தல் நிலத்தவர் பாணவர்களை வரவேற்று அளித்த உணவாக சிறுபாணாற்றுப்படை குறிப்பிடும் உணவு எது? ஓகேங்களா? ஸோ இதான் வந்து கேள்வி. இதுக்கான 10th book new edition, நியூனா வந்து நியூ புக் இல்லைங்க, நியூ எடிஷன்ல பேஜ் 47ல வந்து இது இருக்கு. ஓகேங்களா? சப்போஸ் உங்ககிட்ட ஓல்டு எடிஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓல்டு எடிஷனா இருந்தா பேஜஸ் மாறும். ஓகேங்களா? ஆனா இது வந்து 10th new எடிஷன்ல பேஜ் 47ல இருக்கு. ஏன்னா நியூ எடிஷன்ல தான் கேட்டுக்கிறதுனால நான் நியூ எடிஷன்ல இருந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். பேஜ் 10th new புக்ல பேஜ் 47ல இருக்கு. நான் உங்களுக்கு நியூ எடிஷன் வந்து நாளைக்கு டெலகிராம்ல வந்து நான் வந்து வாட்ஸ்அப் டெலிகிராம் குரூப்ல நான் உங்களுக்கு நியூ எடிஷன் புக்கு ஷேர் பண்ணிடுறேன். ஓகேங்களா? சப்போஸ் நீங்க அதை பார்த்துக்கோங்க, இல்லை பிரிண்ட் அவுட் கூட எடுத்து படிச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இருந்தாலும் இந்த பேஜ்ல நான் உங்களுக்கு வந்து காட்டிடுறேன். பேஜ் நம்பர் 47. ஓகேங்களா? ஸோ 47வது பக்கத்துல இங்க பாருங்க. ஓகேங்களா? ஸோ என்ன கொஸ்டின்? நெய்தல் நிலத்தவர் பாணவர்களை வரவேற்று குழல் மீன் கறியும் உணவையும் கொடுத்தனர் என்கிறது சிறுபாணாற்றுப்படை. ஓகேங்களா? அப்போ குழல் மீன் கறி அப்படின்றதா வந்து இதுக்கான ஆன்சர். அப்போ என்னங்க இதுக்கான ஆன்சர்? குழல் மீன் கறி. ஓகேங்களா? அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகே, அடுத்து பார்க்கலாம் பாருங்க. கோபாலபுரத்து மக்கள் என்ற புதினம். ஸோ கோபாலபுரத்து மக்கள் அப்படின்ற புதினம் வந்து எந்த நூல் அப்படின்னா, ஸோ 10th new புக்ல பேஜ் நம்பர் 58. நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க ஓல்டு எடிஷன் வச்சிருந்தீங்கன்னா பேஜ் நம்பர் மாறும். இதுல வந்து 10th new புக்ல பேஜ் நம்பர் 58. ஓகேங்களா? சப்போஸ் நீங்க ஓல்டு எடிஷன் வச்சிருந்தீங்கன்னா நீங்க அதை பார்த்து பேஜ் நம்பரை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. எந்த பாடம்ன்றதை வச்சு தெரியும் இல்லையா, அதை வச்சு நீங்க பேஜ் நம்பர் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில கொஸ்டின் நியூ எடிஷன்ல இருந்து வந்துக்கிறதுனால நான் நியூ எடிஷன் எடுத்துட்டேன். இப்போ கருணாநிதி பாடலாம் ஓல்டு எடிஷன்ல இருக்காது, ஆனால் நியூ எடிஷன்ல இருந்து எடுத்துட்டேன் கலைஞரோட பாடலாம். ஓகேங்களா? சரி, அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 10th நியூல பேஜ் நம்பர் 58. ஓகேங்களா? ஸோ பேஜ் நம்பர் 58ல பார்க்கலாம் பாருங்க.
பேஜ் நம்பர் 58ல இங்க இருக்கு பாருங்க, கோபாலபுரத்து மக்கள் புதினம். ஓகேங்களா? இது விடுதலை போராட்டத்தினை பின்னணியாக கொண்ட இந்நூல் 1991ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமி விருதினை பெற்றது. அப்போ விடுதலை போராட்டத்தை அடிப்படையாக கொண்ட நூல். ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் என்ன வரணுங்க? விடுதலை போராட்டத்தை அடிப்படையாக கொண்ட நூல்னு வரணும். அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கண்ணீருக்கு காட்சி தராமல் அரியனவாய் இருக்கும் மலரை தேர்க. ஓகேங்களா? ஸோ கைஸ், இது நான் உங்களுக்கு வந்து கொடுக்காம விட்டுட்டு இருக்கேன், எப்படி ஸ்கிப் ஆயிட்டு இருக்குது, சாரி, ஆனால் புக்கில் இருக்கு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து அப்போ நம்ம இன்னும் லைன் பை லைனாக வந்து எடுத்து படிக்கணுன்றது இது மூலமாக நம்மளுக்கு தெரியுது. ஓகே, இருந்தாலும் பார்க்கலாம் பாருங்க. ஸோ பேஜ் நம்பர் 40, 10th new எடிஷனில் page number 40. ஓகேங்களா? ஸோ உங்ககிட்ட நியூ எடிஷன் எல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க, நாளைக்கு நான் குரூப்பில் போட்டுருவேன். ஓகேங்களா? முடிஞ்சால் இப்போ கூட நான் வந்து நைட்டை கூட நான் டெலிகிராம் குரூப்பில் கூட போட்டுருவேன், எனக்கு ஃபீல் பண்ணாதீங்க. ஸோ பேஜ் நம்பர் 40ல் வந்து இருக்குதுங்க. ஸோ பேஜ் நம்பர் 40ல் எங்கே இருக்குது அப்படின்னா இங்கே பாருங்க, பூக்களை பற்றி அரிய இலக்கிய செய்திகள் அப்படின்ற அந்த தலைப்புல வந்து இருக்கு. இது ஓல்டு எடிஷன்ல இருக்கு, நியூ எடிஷன்ல இருக்கு, ரெண்டுத்துலயுமே இருக்கு. இது நீங்க ஃபீல் பண்ண தேவையில்ல. ஓகேங்களா? இங்க கொடுத்துருப்பாங்க பாருங்க, கண்ணிற்கு காட்சி தராமல் அரியனவாய் இருக்கும் மலர்கள் அத்தி மலர், ஆலமலர், பலாமலர். ஓகேங்களா? ஸோ அப்போ இதுல எது நம்மளுக்கு வந்து ஆப்ஷன்ல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன்ல எது இருக்குங்க? பலாமலர் இருக்குன்றதுனால அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பலாமலர். ஓகேங்களா? அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து அகவரப்பாவுக்கு பொருந்தாத நூலை தேர்க. ஸோ இது 10th new book page number 156. 10th new book page number 156. So இதாங்க 156. இந்த ஒரு பக்கத்துல இருந்து ரெண்டு கொஸ்டின், ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இங்க பாருங்க, ஆசிரியர்பா, ஆசிரியர்பாவுக்குரியது அகவற்பா என்னும் ஆசிரியர்பா. இங்க வந்தீங்கன்னா சங்க இலக்கியங்களான சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை. அப்ப இந்த மூன்று நூலுமே எதுக்குரியதான்? இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா அகவற்பாக்குரியது. ஓகேங்களா? அப்போ நாலடியார் எங்க வருதுன்னு பார்க்கலாம் பாருங்க. நாலடியார் வெண்பாவிற்குரியது. அப்போ இதுக்கான ஆன்சர் என்னங்க வரணும்? இதுல பொருந்தாம இருக்கிறதுங்க நாலடியார் தான் பொருந்தாம இருக்கு. அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கோவலன் கண்ணகி கதையை கூறி அடிகள் நீரே அருளுக என்றவர். இந்த கொஸ்டின் ரிப்பீட்டடா நிறைய முறை கேட்கறாங்க. 10th new புக்ல பேஜ் நம்பர் 128ல தாங்க இருக்கு. 10th new book page number 128. Okay, இந்த இருக்கு பாருங்க. ஸோ சிலப்பதிகார ஆசிரியர் இளங்கோவடிகள் சேர மரபை சேர்ந்தவர். மணிமேகலையின் ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். கோவலன் கண்ணகி கதையை கூறி அடிகள் நீரே அருள்க என்றதால் இளங்கோவடிகளும் நாட்டுதும் யாம்போர் பாட்டுடை செல்வனை காப்பியத்தை படைத்தார். அப்ப அடிகள் நீரே அருள்கள் யார் சொல்லியிருக்காரு? சீத்தலை சாத்தனார் வந்து யாருக்கு சொல்லியிருக்காரு? இளங்கோவடிகள் கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. அப்ப இதுக்கு அடிகள் நீரே அருள்க அப்படின்னு சொன்னவர் யாருன்னா யாருங்க? சீத்தலை சாத்தனார். அப்ப பீதா இதுக்கான ஆன்சர். அடுத்து கொற்கையின் அரசனாகவும் புலவராகவும் இருந்தவர் யார்? கொற்கையோட அரசனாகவும் புலவராகவும் இருந்தவர் யார் அப்படின்றதான் வந்து உங்களுக்கான கேள்வி. இது 10th new புக்ல பேஜ் நம்பர் 51ல இருக்கு. ஸோ காசி காண்டம் அப்படின்ற தலைப்பில் தாங்க வந்து இது இருக்கும். இங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கு பாருங்க.
கொற்கையின் அரசர் அதிவீரராம பாண்டியன் தமிழ் புலவராகவும் திகழ்ந்தார். ஓகேங்களா? அப்போ கொற்கையின் அரசராகவும் தமிழ் புலவராகவும் இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிவீரராம பாண்டியர். அதிவீரராம பாண்டியர் தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து உந்து வழி கிளர்ந்த ஊழி ஊழியும் செந்தி சுடரிய ஊழியும் பணியோடு இவ்வடியில் இடம்பெற்றுள்ள பண்பு தொகை சொல்லை தேர்ந்தெடுக்க. இதுல எது பண்பு தொகை அப்படின்னு தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. இது பேஜ் நம்பர் 29ல 10th new புக்ல இருக்குங்க. ஸோ 10th new book. So இங்க பாத்தீங்கன்னா செந்தி அப்படின்றத வந்து இதுல என்னதுங்க? பண்பு தொகை. செந்தி அப்படின்றத வந்து இதுல வந்து பண்பு தொகையா இருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் என்ன வரணும்? செந்தி தான் வரணும். அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஸோ இது பொறுத்துக்க, இது நிறைய பக்கங்கள் இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு, அதனால நம்ம அப்படியே பொருத்திக்கலாம். காலக்கணிதம் வந்து கண்ணதாசன், மேகம் வந்து பார்த்தீங்கன்னா நாகூர் ரூமி, காசி காண்டம் பார்த்தா அதிவீர ராம பாண்டியர், பரிபாடல வந்து கீரந்தையார் தான் வந்து பாடியிருப்பார். அப்புறம் பி தான் வந்து இதுக்கான ஆன்சர் வந்து வரும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. மாறன் தன் நண்பன் இனியனிடம் இந்த மாறன் ஒரு நாளும் நேரம் தவற மாட்டான் என்று கூறுவது. ஸோ இதுக்கான ஆன்சர் எங்க இருக்குன்னு பார்க்கலாம். 10th new புக்ல பேஜ் நம்பர் 85ல தாங்க வந்து இருக்கு. ஸோ இங்க பாருங்க, இந்த இலக்கண பகுதியில மாறன் என்பான் தன்னை பற்றி பிறரிடம் கூறும்போது இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் அப்படின்னு சொல்லியிருக்கான். இது எந்த அமைதியில வருதுங்க? இடவழு அமைதியில வந்து வருது. ஓகேங்களா? அப்போ இடவழு அமைதி, அப்போ இடவழு அமைதி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பொறுத்துக. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தோன்னா பேஜ் நம்பர் 59. ஸோ 10th new புக்கில் பேஜ் நம்பர் 59ல தான் வந்து இருக்கு. ஸோ அது வந்து பார்த்தா ரெண்டு பக்கத்தில் இருக்கும், 59 60ன்ற ரெண்டு பக்கத்துலேயும் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்படியே நான் அது வந்து இங்கே அப்படியே ஆன்சர் சொல்லிடுறேன். வீசுதன்றல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வினைத்தொகை, நன்மொழி அப்படின்றது வந்து பண்புத்தொகை, நன்மொழி அப்படின்றது வந்து பண்புத்தொகை, அண்ணன் தம்பி அப்படின்றது வந்து உண்மை தொகை, ஏன்னா உம்முறுப்பு மறைஞ்சு வந்திருக்கு. ஸோ ரெண்டு. சாரை பாம்பு அப்படின்றது இருபெரட்டு பண்பு தொகை. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஸோ அந்த பேஜ் நம்பர் நாங்கள் காட்டுறேன், சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சராக வரும். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பெண்ணினை பாகம் கொண்ட பெருந்தொகை பரமயோகி விண்ணிடை மொழிந்த மாற்றம் மீனவன் கேட்டுவானோர். இந்த கொஸ்டின் நம்ம வந்து உங்களுக்கு டெஸ்ட்லேயே வந்து கொடுத்துருப்போம். இவ்வடியில் பாண்டியனை குறிக்கும் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்போம். ஓகேங்களா? ஸோ இது 10th new புக்கில் பேஜ் நம்பர் 77ல வந்து இருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அதுக்கு முன் கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் உங்களுக்கு சொல்லிட்டு இருப்பேன், இங்க இருக்கு பாருங்க. ஓகேங்களா?
உண்மை தொகை அண்ணன் தம்பி இது இருக்குங்களா? அடுத்து சாரை பாம்பு இருபயிரட்டு பண்பு தொகை இங்க இருக்குங்களா? ஸோ அப்போ இது உங்க புக்கில் தான் இருக்கு. அடுத்து இப்போ நம்ம பார்த்த கேள்வி என்னங்க, இங்க இருக்கு பாருங்க, இதை தான் கேட்டிருப்பாங்க. பெண்ணினை பாகம் கொண்ட பெருந்தகை பரமயோகி மீனவன் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இதுல மீனவன்னா யாரை சொல்லியிருப்பாங்க பாருங்க, பாண்டிய மன்னன். அப்ப மீனவன் அப்படின்றத வந்து பாண்டிய மன்னனை வந்து குறிக்குது. அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? மீனவன். பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து வானம் வசப்படும் என்ற பிரபஞ்சனின் படைப்பு. ஸோ வானம் வசப்படும் அப்படின்ற பிரபஞ்சனோட படைப்பு அப்படின்னா 10th book new புக்ல பேஜ் நம்பர் 34 எங்க இருக்குங்க? பேஜ் நம்பர் 34ல இருக்கு. ஸோ இங்க இருக்கு பாருங்க, வானம் வசப்படும் என்ற வரலாற்று புதினம் சாகித்ய அகாதமி விருதை பெற்றது. அப்போ வானம் வசப்படும் அப்படின்றது வந்து என்னதுங்க? ஒரு வரலாற்று புதினம். ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் என்ன வரும்? பி தாங்க இதுக்கான ஆன்சர், வரலாற்று புதினம். ஸோ அடுத்த கேள்வி பார்க்கலாம் பாருங்க. இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் என்னும் உரிபொருளுக்குரிய திணை எது? ஓகேங்களா? ஸோ இரங்கலும் இரங்கல் நிமித்தமும், இதுல இருந்து ரெண்டு கேள்விகள் வந்து கேட்டிருப்பாங்க. இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் அப்படின்ற உரிபொருளுக்கான திணை எது? 10th book new புக்ல பேஜ் நம்பர் 107ல வந்து இருக்குங்க. ஓகே, இங்க பாத்தீங்கன்னா இங்க இருக்க பாருங்க, பேஜ் நம்பர் 107 நெய்தல். இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் எந்த திணைக்குரியது அப்படின்னா நெய்தல் திணைக்கு உரியது. ஓகேங்களா? இங்கே இன்னொரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க, அதையும் இப்பயே பாத்துங்க, நான் அங்க எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இந்த பாருங்க, எல் கூட்டல் பாடு ஏற்பாடு ஞாயிறு மறையும் நேரம். ஓகேங்களா? ஏற்பாடு அப்படின்றது ஞாயிறு மறையும் நேரத்தை குறிக்கும். இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருப்பாங்க. ஒரே பக்கத்துல இருந்து ரெண்டு கேள்வி, அந்த ரெண்டு கேள்வி நாங்க அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ இல்நுழை கதிர் அப்படின்ற சொல்லோட பொருளை வந்து தேர்ந்தெடுக்க சொல்லியிருப்பாங்க அடுத்த கொஸ்டின்ல. ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின் எங்க இருக்கு அப்படின்னா பேஜ் நம்பர் 29ல தான் இருக்கு 10th புக்ல. ஸோ இங்க இருக்கு பாருங்க, இல்நுழை கதிர். இல்நுழை கதிர் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா 10th புக்ல இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. இல்நுழை கதிர் என்பது கதிரவன் ஒளிக்கற்றையை தெரியும் தூசு துகள்கள், அதாவது இல்லத்தினுள் நுழையும் கதிரவன். ஸோ இல்லத்தில் நுழையக்கூடிய அந்த கதிரவன் அப்படின்றது தான் அதுக்கான ஆன்சர் அங்க கொடுத்துருக்காங்க. அப்போ இதுக்கான ஆன்சர் இல்லத்துள் நுழையும் கதிரவன் அப்படின்ற ஒளிக்கற்றை தான் வந்து இதுக்கான ஆன்சர். சி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 15, கால வழுவமைதியை தேர்க. ஓகேங்களா? ஸோ இதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்தது பேஜ் நம்பர் 86ல தான் வந்திருக்கும். இது எங்க இருக்கும்? Page number 86. So பாருங்க, குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். ஓகேங்களா? ஸோ அப்போ அது வருவார் அப்படின்றத வருகிறார்னு போட்டிருக்காங்க. அவரோட உறுதித்தன்மையாக வந்து நம்ம என்ன நம்ம ஏற்றுப்போம். அதனால தான் என்னன்னு சொல்லுவாங்க, கால வழுவமைதி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதே போலதான் வந்து அங்கேயும் இருக்கும். அதனால தான் நம்ம கால வழுவமைதி அப்படின்னு எடுத்துப்போம். அப்படியே பாருங்க, நம்ம அடுத்த கொஸ்டின் ஆன்சர் பார்த்துட்டு அங்கே போய் கொஸ்டின் பார்த்துட்டு வரலாம்.
புத்தகம் ஒன்று ஒரு சிறிய பெண்ணுடன் வாழ்க்கை நெடுக பேசிக்கொண்டே வருகிறது. உனக்கு படிக்க தெரியாது என்ற கூற்றால் அப்பெண்ணின் உள்ளத்தில் பெற்ற அடி பிற்காலத்தில் சமையல் செய்து தோட்டமிடும் பொது இடங்களில் பாட்டு பாடி சிறுக சிறுக பணம் சேர்த்து குப்பை கொட்டும் இடத்தில் ஒரு பள்ளியை உருவாக்கிட காரணமானது. ஓகேங்களா? ஸோ உனக்கு அப்போ படிக்க தெரியாது அப்படின்றது வந்து கமலாலயன் எழுதியிருப்பாரு. ஆனா யாரோட வாழ்க்கையனா மேரி மேக்லியோட் பெத்யூன் அப்படின்றவரோட வாழ்க்கையை தான் வந்து எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, மேரி மேக்லியோட் பெத்யூன். கைஸ் நான் அப்படியே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், அப்புறம் அங்கே போய் ஆன்சர் குறிச்சிக்கலாம் பாருங்க. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன போல இங்கே பார்த்தீங்கன்னா உனக்கு படிக்க தெரியாத நூலை யாரை மையப்படுத்தி எழுதப்படுதல் அப்படின்னா மேரி மேக்லியோட் பெத்யூன் மையப்படுத்தி எழுதப்பட்டிருக்கு. ஆனால் எழுதியவர் வந்து கமலாலயன். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் இங்கே பாருங்க. கூற்று கூற்று 1 கூற்று 2. ஓகேங்களா? 10th new book page number 136 தான் இருக்கு. ஸோ வலிமை நிலைநாட்ட நடைபெற்ற போரில் வெற்றி பெற்ற அரசன் தும்பை பூவை சூடி மகிழ்வர். வெற்றி பெற்றவன் வந்து வாகை பூ சூடுவான். ஓகேங்களா? ஸோ வெற்றி ஒன்றே குறைக்கோளாக கொண்டவன் தான் வந்து தும்பை பூ சூடுவான். அப்போ இங்க ரெண்டுமே மாத்தி மாத்தி கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால கூற்று 1 2 ரெண்டுமே தவறு. ஓகேங்களா? இதை நான் அங்கே இப்போ வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகேங்களா? ஒரு 2 கொஸ்டினா பார்த்துருமோனா சீக்கிரமா பார்க்கலாம். அடுத்து ஏற்பாடு என்பது, இது நான் உங்களுக்கு வேற கொஸ்டின் பார்க்கும்போது ஒரே பேஜில் வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டேன். ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் நாங்கள் வரும் சூரியன் மறையும் நேரம், அதாவது ஞாயிறு மறையும் நேரம்னு வரணும். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து சி தான். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இலையின் பெயரை குறிக்காத சொல்லை தேர்ந்தெடுக்க. இலையின் பெயரை குறிக்காத சொல்ல 10th new புக்ல 6 பேஜ் நம்பர் 6ல வந்து பார்த்தீங்கன்னா 2 கேள்வி இருக்கும். இங்க பாருங்க. அதே போல பாருங்க, அரசனின் கல்வி வீரம் செல்வம் புகழ் கருணையை பாடுவது, இது என்ன திணை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பாடான் திணை. ஓகேங்களா? இது டி தான் வந்து ஆன்சர். இப்போ நான் உங்களுக்கு புக் ப்ரூஃப் காட்டுறேன், வேகமா பார்த்தலாம். அதுக்காக நான் ஒரு 4 கொஸ்டினா பாக்குறேன். அடுத்து வேம்பு ஆமணக்கு இவற்றை குறிக்கும் சொல்லியது. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து முத்து. இதுவும் பேஜ் நம்பர் 6ல இருக்கு. அப்போ பேஜ் நம்பர் 6ல 2 கொஸ்டின், பேஜ் நம்பர் 136ல 2 கொஸ்டின். அதை உங்களுக்கு இப்போ காட்டிடுறேன். ஓகே. இப்போ வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்ட பகையரசர்கள் இருவர். அப்ப அவங்க எந்த பூ சொல்றாங்க? தும்பை. ஆனா அங்க என்ன சொல்லியிருக்காங்க? வாகைன்னு கொடுத்துருக்காங்க. அதனால அதுவும் தவறு. ஓகேங்களா? ஏன்னா வாகை வந்து யாரு? வெற்றி பெற்ற அரசர். வெற்றி பெற்ற அரசர் சூடிக்கொள்வது தான் வாகை. அப்ப 2 கூற்றுமே வந்து அங்க தவறா இருக்கு. ஓகேங்களா? இதுலயே இன்னொரு கொஸ்டின் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். என்ன கொஸ்டின்? இங்க பாருங்க, அரசரின் கல்வி வீரம் செல்வம் புகழ் கருணை முதலியவற்றை புகழ்ந்து பாடுவது என்ன திணை? பாடாந்திணை. ஓகேங்களா? அப்ப இதுவும் ஆன்சர் கரெக்டுங்களா? அடுத்து பேஜ் நம்பர் 6ல 2 கொஸ்டின் நம்ம என்ன பாடுறோம்? ஓலையை குறிக்காதது எது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அங்க வந்து பார்த்தா ஓலை கொடுத்துருப்பாங்க, அப்புறம் தாள் கொடுத்துருப்பாங்க, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தோகை கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கழைன்னு கொடுத்துருப்பாங்க. கழை வந்து மூங்கிலை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? அதனால இது வந்து வராது. அப்ப கழை தான் வந்து அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அங்க அப்ப கழை தான் வந்து அதுக்கான ஆன்சர் வரணும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இங்க அடுத்த கொஸ்டின், வேம்பு ஆமணக்கு இவற்றை குறிக்கும் சொல்லியது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கேள்வி கேட்டிருப்பாங்க. இதோ இருக்கு பாருங்க, வேம்பு ஆமணக்கு வந்து பார்த்தீங்கன்னா முத்து. ஓகேங்களா? ரெண்டுமே ஒரே பேஜில் இருக்கக்கூடியது, பேஜ் நம்பர் 6ல இருக்கும். அப்போ இதுக்கான ஆன்சர் ஒரு டைம் அங்கே குறிச்சிட்டு, ஸோ அப்போ இங்க வந்து பார்த்தீங்கன்னா கழை அப்படின்றத வந்து இதுக்கான ஆன்சர். இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாடாந்திணை. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா முத்து. ஓகேங்களா? அப்படின்றத அங்கே ப்ரூஃப் நம்ம பார்த்துட்டு வந்தோம். அடுத்து இது கலைஞர் என்னும் சிறப்பு பெயர் மு கருணாநிதி அவர்களுக்கு வழங்கப்பட்ட விழா அப்படின்றத வந்து எப்பன்னு கேட்டிருந்தாங்க. இதுக்கான கொஸ்டின் வந்து பாருங்க, 10th new புக்ல பேஜ் நம்பர் 95, பேஜ் நம்பர் 95ல தான் வந்து இது வந்து காணப்படுது. ஓகேங்களா? இப்போ ஓகே, இங்க பாருங்க, பேஜ் நம்பர் 95 வந்தீங்க அப்படின்னா இங்க பாருங்க, இந்த இருக்கு பாருங்க, எம்.ஆர். ராதாவின் வேண்டுகோளுக்கு இணங்க மாணவர் தலைவராக கருணாநிதி அவர்கள் நடித்தார். எந்த நாடகம்? தூக்கு மேடை. தூக்கு மேடை அப்படின்னு நாடகத்தை நடிக்கிறப்ப தான் அந்நாடகத்திற்காக பாராட்டு விழாவில் தான் அவருக்கு கலைஞர் எனும் சிறப்பு பெயர் வழங்கப்பட்டது. அப்ப கருணாநிதி அவர்களுக்கு கலைஞர் அப்படின்ற சிறப்பு பட்டம் எங்க வழங்கப்படுது அப்படின்னா தூக்கு மேடை அப்படின்ற நாடகத்தில் தான் வழங்கப்படுது. ஓகேங்களா? அப்ப அதுக்கான ஆன்சர் என்ன வரணும்? தூக்கு மேடை வரணும் அப்படிங்கிற இன்னொரு கொஸ்டின் பார்த்துட்டு போயிடலாம் பாருங்க. இங்க பாருங்க, சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம், வில்லி பாரதம் உள்ளிட்ட சில காப்பியங்களும் வடமொழி கதைகளை தழுவி படைக்கப்பட்டவையே. எந்த பேஜ் நம்பர்? 73ல, பேஜ் நம்பர் 73ல இருக்கு பாருங்க. சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம், வில்லி பாரதம். சோ இதுக்கான ஆன்சர் எதுங்க? தூக்கு மேடை நாடக பாராட்டு விழால. ஓகேங்களா? அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். இது பாருங்க, சங்ககால பெண்களை போலவே, இதுக்கான ஆன்சர் வந்து பாரதியார். ஓகேங்களா? ஏதான் இதுக்கான ஆன்சர். இது வந்து பாத்தீங்கன்னா வடமொழி கதையை தழுவி எழுதப்பட்ட நூல், இப்பதான் பார்த்துட்டு வந்தாங்க. ஓகேங்களா? சோ சீவக சிந்தாமணி ஏதா வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சீவக சிந்தாமணி. அடுத்து எதிர்மறை தொழிற்பெயரை தேர்க. எதிர்மறை தொழிற்பெயர். ஸோ பேஜ் நம்பர் 13 இங்க பாருங்க. அதே போல பொதுமொழியை தேர்க, அதுவும் பேஜ் நம்பர் 13. அப்ப ரெண்டு கொஸ்டின் வந்து பேஜ் நம்பர் 13ல இருக்குங்களா? அப்ப இந்த ரெண்டு கொஸ்டின் வந்து பார்த்துடலாம். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வருதுன்னு நாங்கள் பார்த்துட்டு வந்துடலாம் பாருங்க. இடையில ஒரு கொஸ்டின் விருந்தே புதுமை, இது வந்து பேஜ் நம்பர் 46ல இருக்கு. ஓகே, இங்க பாருங்க, எதிர்மறை தொழிற்பெயர் நடவாமை இதை கொடுத்துருக்காங்களா? அப்ப அதுக்கான ஆன்சர் என்ன வரப்போதாங்க? நடவாமை வரப்போகுது. அடுத்து இங்க பாருங்க, பேஜ் நம்பர் விருந்தே புதுமை அப்படின்னு சொன்னது யாருன்னு பாருங்க, தொல்காப்பியர். விருந்தே புதுமைன்னு சொன்னவர் வந்து தொல்காப்பியர். ஸோ 46ல இருக்கு பாருங்க, பேஜ் நம்பர் 46ல. அடுத்து இங்கேயே இன்னொரு கொஸ்டின் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? பொதுமொழி எது வந்து பொதுமொழி அப்படின்னு வந்து கேட்டிருந்தோம். பொதுமொழியில பாருங்க, பொதுமொழி எனப்படும் பொதுமொழி வந்து எது வருது பாருங்க, 8 வேங்கை. ஓகேங்களா? அப்ப வேங்கை அப்படின்றது தான் பொதுமொழி. அப்ப இதெல்லாம் ஆன்சர் அங்க நம்ம குறிச்சிட்டு வந்துடலாம்.
ஓகே, அப்ப இங்க எதிர்மறை தொழில் பெயர் வந்து எதுனா நடவாமை அப்படின்றது தான். விருந்தே புதுமைன்னு சொன்னவர் வந்து தொல்காப்பியர். அப்ப ஏ தான் இதுக்கான ஆன்சர். இங்க நம்ம பார்த்தோம் இது புதுமொழியை தேர்க, இது என்ன வருதுங்க? வேங்கை அப்படின்றத இதுக்கான ஆன்சர். சி தான் இதுக்கான ஆன்சர். இந்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஆசிரியர்பா ஏகாரத்தில் முடிவது சிறப்பு. 2 அடி முதல் 12 அடி வரை அமைவது ஆசிரியர்பா ஆகும். இதுல கூற்று 1 சவரி, கூற்று ரெண்டாவது வந்து தவறு. ஓகேங்களா? அது பேஜ் நம்பர் 196ல இருக்கு. இது ஏற்கனவே நம்ம பார்த்த பேஜ் தான். ஓகேங்களா? ஸோ முதல்ல ஒரு பேஜ் நம்ம வந்து பார்த்திருப்போம். அந்த பேஜ் ஏதோ இருக்கு பாருங்க. ஸோ ஆசிரியர்பா ஏகாரத்தில் முடித்தல் சிறப்பு. ஆனா 2 அடி முதல் 12 அடி வரை வரது எல்லாமே எங்க வருது பாருங்க, வெண்பால் வருது. ஆசிரியர் தலையை பொறுத்தவரையிலும் 3 அடியிலிருந்து எழுதுவோரோட மனநிலைக்கு ஏற்ப அமையும். ஓகேங்களா? அப்ப ரெண்டாவது கூற்று வந்து அங்க தவறா இருக்கு. அப்போ 1 சரி, ரெண்டாவது கூற்று வந்து தவறு. ஓகேங்களா? அடுத்து பொதுமொழி நம்ம ஆன்சர் பார்த்தாச்சு. இது தீண்டாமைக்கு எதிராக நாசிக் கோயில் நுழைய போராட்டத்தை நடத்தியவர் வந்து பார்த்தோன்னா டாக்டர் BR Ambedkar அவர்கள் தான் நடத்திருப்பார். அப்ப சீதா இதுக்கான ஆன்சர். அடுத்து லாஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பாவலரேறுவால் பாடப்பட்டு தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த நூல் எது? ஓகேங்களா? ஸோ இது பேஜ் நம்பர் 3ல இருக்கு. எங்க பேஜ் நம்பர்? ஸோ இங்க பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இவரின் திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது. இந்த கொஸ்டின் நம்ம 2-3 முறை கேட்டிருப்போம். ஓகேங்களா? ரொம்ப முக்கியம் அப்பயே சொல்லியிருப்போம். அப்ப திருக்குறள் மெய்ப்பொருள் உரை அப்படின்றதா வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தான் இதுக்கான ஆன்சர், திருக்குறள் மெய்ப்பொருள் உரை. ஓகேங்களா? ஸோ கைஸ் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் ஆனால் நியூ எடிஷன் மட்டுமே படிச்சிருந்தா போதும் அப்படின்றது இப்போ நம்மளுக்கு கிளியர் ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து ஓல்டு எடிஷன் சேர்த்து நான் வந்து படிக்க வச்சிருப்பேன். இதுக்கப்புறம் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு அப்போ நியூ எடிஷன் மட்டும் படிச்சா போதும் அப்படின்ற அந்த மனநிலைக்கு நம்ம வந்துடலாம். டெட்டுக்கும் அப்போ நியூ எடிஷனே ஃபாலோ பண்ணுறது பெட்டர். ஓகேங்களா? So thank you guys, thank you so much. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக வந்து இருந்திருக்கும். நான் அந்த நியூ எடிஷன் புக்கை உங்களுக்கு வந்து குரூப்பில் வந்து போட்டுறேன். ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you guys.